வணக்கம் மக்கா, நான் உங்கள் Boopathi Maths. ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்தியன் ரயில்வே என்ன பண்ணாங்கன்னா, ருத்ராஸ்திரா அப்படிங்கிற மிக நீளமான சரக்கு ரயில் வண்டியை வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலிருந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டருக்கு இயக்கியிருக்காங்க. இந்த ட்ரெயினோட நேம் வந்து ருத்ராஸ்திரா. இது இந்தியால மட்டும் மிக நீளமான சரக்கு ரயில் இல்லைங்க, ஆசியாலேயே மிக நீளமான சரக்கு ரயில் இதுதான். கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டதுங்க. முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பெட்டிகளை கொண்டது. இது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்பீட்ல போகும் அப்படின்னா நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல போகும். டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த உத்தரப்பிரதேசல இருந்து ஜார்க்கண்டுக்கு போறதுக்கு இருநூறு கிலோமீட்டர் இருக்கு. அஞ்சு மணி நேரத்துல ரீச் ஆயிரும். ஆசியாலேயே மிக நீளமான ரயில் வண்டி எதுன்னு கேட்டாங்கன்னா ருத்ராஸ்திரா. உலகத்திலேயே இது எத்தனாவது மிக நீளமான ரயில் வண்டின்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது மிக நீளமான ரயில் வண்டி. ஃபர்ஸ்ட் ரயில் வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய பிஹெச்பி அப்படிங்கிற ஒரு ரயில் வண்டி தான். கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நம்ம ரயில் வண்டி ருத்ராஸ்திரா வந்து பாத்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி நாலு சரக்கு பெட்டிகளை கொண்டது. இதுல மட்டும் ஏழு லோகோமோட்டிவ் இன்ஜின் இருக்குங்க. கண்டிப்பா அப்கமிங் எக்ஸாம்ல கேட்பாங்க, படிச்சு வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.